சிறிது சிறிதாக நம்மை அடிமைப்படுத்திய ஆங்கிலேயரை நம் தாய்நாட்டை விட்டு அடியோடு விரட்டும் போராட்டத்தில் ஆண்களுக்கு நிகராக செயல்பட்டு வெற்றி வாகை சூடிய வீரமங்கை வேலுநாச்சியார் காளையர் கோவிலில் துப்பாக்கி குண்டால் வீரம் மறைந்த கோழைத்தனமான ஆங்கிலேயர்களால் கொல்லப்படுகிறார் வேலுநாச்சியாரின் கணவன் வீரன் முத்துவடுகநாதன். கணவனை இழந்து சிவகங்கை நாட்டையும் இழந்த வேலுநாச்சியார் மறைந்திருந்து ஆங்கிலேயருக்கு எதிராக போர் புரிய படையை தயார்படுத்திக் கொண்டு சிவகங்கையை எவ்வாறு மீட்கிறார் என்பதை வேலுநாச்சியார் நாடகம் வழி காண்போம்.
ராஜாதி ராணி, ராஜ கம்பீர, ராஜ மார்த்தாண்ட, ராஜகுல திலகர் சிவகங்கை சீமை அரசி வேலுநாச்சியார் வருகிறார், வருகிறார், வருகிறார்.
குயிலி, பயிற்சியை ஆரம்பிக்கலாமா?
தாங்கள் அழைத்து நாங்கள் மறுப்போமா? உடனே ஆரம்பிக்கலாம்.
பெரிய மருது, ஏதேனும் செய்தி உள்ளதா?
நமது அரசரை கோழைத்தனமாக மறைந்திருந்து கொண்ட ஆங்கிலேயர்கள் நம் நாட்டில் தைரியமாக நடமாடுகிறார்கள். மக்களுக்கு தொல்லை பல கொடுக்கிறார்கள். சிவகங்கை சீமையை ஆங்கிலேய அதிகார ஆட்சியால் கட்டுண்டு கிடக்கிறது. மக்கள் மனதில் கோபம் நீரில் பூத்த நெருப்பாக உள்ளது. மக்கள் மனதில் கோபம் நீரில் பூத்த நெருப்பாக உள்ளது. தாய் பசுவை பிரிந்த கன்று போல தங்களை பிரிந்து மக்கள் வருந்துகிறார்கள். சிவகங்கை சீமையின் எதிர்காலம் தங்கள் கையில் தான் உள்ளது.
மன்னர் முத்துவடுகநாதரை எரித்த அக்னி அணைந்து விடவில்லை. இன்னும் என் நெஞ்சில் எரிந்து கொண்டு தான் இருக்கிறது. மன்னரை கொன்ற வெள்ளையர்களை பழி தீர்க்கும் வரை இது அணையாது. என் நாட்டிற்கு சுதந்திரம் வாங்காமல் ஓய மாட்டேன். என் மக்களை மீட்காமல் உறங்க மாட்டேன். சிங்கங்கள் அரசாண்ட சிவகங்கை சீமையில் திருநரிகளா? இன்னும் பொறுக்க முடியாது. கோழைகள் அல்ல நாம். விழித்திருக்கும் கண்ணோக்கில் வில் நீட்டி வந்தாலும் இமைக்காது எதிர்நோக்கும் வீரர்கள் நாம். புலியை முரத்தால் அடித்து விரட்டிய வீர தமிழச்சி மரபில் வந்தவர்கள் நாம். நாம் தாய் மண்ணில் கை வைத்தவர்களுக்கு தக்க பாடம் புகட்ட வேண்டும். தூதும் அறியாத மன்னன் கொல்லப்பட்ட அதே காளையார் கோவிலில் வெள்ளையர்களின் தலை என் காலடியில் உருள வேண்டும். சிவகங்கையில் மீண்டும் நம் கொடி பறக்க வேண்டும். மருது சகோதரர்களே, படைகள் தயாராகட்டும். ஐதர் அலியிடம் கேட்ட படைபலம் என்னவாயிற்று? ஏதேனும் தகவல் வந்ததா?
அரசியாருக்கு வணக்கம். மைசூரிலிருந்து ஹைதர் அலி அனுப்பிய படை வந்துவிட்டது.
ஹைதர் அலி உறுதியாக படையை அனுப்புவார் என்று எனக்கு முன்பே தெரியும் அரசியாரே.
எதனால் அப்படி சொல்கிறீர்கள்?
நாம் இருவரும் ஹைதர் அலியை சந்திக்க மைசூர் சென்றோம் அல்லவா? அப்போது தாங்கள் அவரிடம் உருது மொழியில் பேசினீர்கள். அப்போது அவர் முகத்தில் மகிழ்ச்சி தோன்றியது நான் கண்டேன்.
நம் அரசியாரின் பன்மொழி திறமை நமக்கு பல நன்மைகளை தந்திருக்கிறது.
நமது படையுடன் ஐதர் அலியின் 5000 குதிரை படையும் சேர்ந்து விட்டது. எனவே சிவகங்கையை மீட்க புறப்படலாம் அல்லவா?
அவசரம் வேண்டாம். நான் என் கணவன் கொல்லப்பட்டு 8 ஆண்டுகளாகிவிட்டது. என் கணவன் கொல்லப்பட்ட ஊர் காளையார் கோவில். ஆகவே நாளை நாம் காளையார் கோவிலை மீட்போம். அதனை தொடர்ந்து சிவகங்கையை மீட்கலாம்.
மறுநாள் காளையார் கோவில் நோக்கி வேலுநாச்சியார் படை புறப்பட்டது. காளையார் கோவிலில் வேலுநாச்சியார் படைக்கும் ஆங்கிலேய படைக்கும் இடையே கடுமையான போர் நடைபெற்றது. இறுதியில் ஆங்கிலேயர் படை தோற்று ஓடியது. காட்சி 2.
பெண்ணே, சிறிது தாகமாக உள்ளது, தண்ணீர் தருவாயா?
இதோ தருகிறேன். என் பெயர் உடையாள். தாங்கள்?
நான் யார் என்பதெல்லாம் இப்போது முக்கியமில்லை. நான் தாமதிக்கும் ஒவ்வொரு நிமிடமும் இந்த மண்ணுக்கு ஆபத்து. வருகிறேன்.
ஹே பெண்ணே, இவ்வழியில் வந்த அரசியாரை பார்த்தாயா? பார்த்தாய் என்றால் என்னிடம் சொல்.
பார்த்தேன், கூற முடியாது.
கூறவில்லை என்றால் உன் தலையை துண்டித்து விடுவேன்.
என்ன வேண்டுமானாலும் செய்து கொள்.
தன் நாட்டிற்காக தியாகம் செய்ய ஒரு வீரனாகத்தான் இருக்க வேண்டும் என்றில்லை, ஒரு ஆடு மாடு மேய்க்கும் பெண்ணாக கூட இருக்கலாம் என்பதை நிரூபித்தாள் உடையாள்.
அரசியாரே, காளையார் கோயில் நம் கைக்கு வந்துவிட்டது. அடுத்தது சிவகங்கை கோட்டையை தாக்கினால் ஆங்கிலேயரை விரட்டி அடித்து விடலாம்.
அவசரம் வேண்டாம். இப்போது சிவகங்கை கோட்டையின் கதவுகள் அடைக்கப்பட்டிருக்கும். வரும் விஜயதசமி நாளன்று கோட்டையின் கதவுகள் திறக்கப்படும். அப்போது நாம் படைகள் உள்ளே நுழையலாம்.
அரசியாரே, அவ்வேளையில் கோட்டைக்குள் காவல் இருக்குமே.
வரும் விஜயதசமி நாளன்று கோட்டைக்குள் பெண்களுக்கு மட்டுமே அனுமதி. ஆகவே நாம் பெண்கள் படைப்பிரிவின் தலைவி குயிலியையும் அவளது படையையும் அனுப்பி ஆயுத கிடங்கை அழிக்க செய்வோம். அதனைத் தொடர்ந்து நாம் உள்ளே நுழையலாம்.
அப்படியே ஆகட்டும் அரசியாரே, வெற்றி நமதே.
குயிலி போருக்கு புறப்பட்டு செல்கிறார். எண்ணற்ற வெள்ளையரை எரிய வைத்தாள் குயிலி. இனம் காக்க தனை மாய்த்தாள் குயிலி. தன்னையே திரியாக்கி எதிரி பாசறையை பற்ற வைத்தாள் குயிலி.
வெற்றிவேல் வீரவேல்.
தாயே, தங்களது உத்தரவுப்படி ஆங்கிலேயரின் ஆயுதக்கிடங்கு அழிக்கப்பட்டு விட்டது. ஆனால்
ஆனால் என்ன கூறுங்கள்.
ஆனால் நம் பெண்களின் பிரிவின் தலைவி குயிலி வீரமரணம் அடைந்து விட்டாள்.
என்ன சொல்கிறார்?
ஆம் தாயே, குயிலி ஆங்கிலேயரின் ஆயுதக்கிடங்கை அழிப்பதற்கு தன் உடலை